தனம் கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்படி ட்ரெஸ்ஸு கூட மாற்ற முடியாமல் கஷ்டப்படுறாரு. அதனால் அவருக்கு டிஷர்ட்லாம் போட்டு விடுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சாப்பிட வாங்க அப்படின்னு தானே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. அப்படியே சாப்பாடு எடுக்க சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்னங்க கை ரொம்ப வலிக்குதா அப்படின்னு தானே கேட்குறாங்க. ஆமாம் தனம்மா, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இருங்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கை கழுவுறாங்க. கை கழுவிட்டு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. வேண்டாம் தனம்மா, எனக்கு வேண்டாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கை சரியில்லைல்ல, நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, நான் ஊட்டி விடுறேன், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தானே ஊட்டி விடுறாங்க. கதிர் சாப்பிட்றாரு. அப்போ வாசுகியும் ராதிகா ரெண்டு பேருமே வராங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடி நடக்குது இங்கே, நடு வீட்டில் ஊட்டி விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. வந்து கத்துறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பையனுக்கு நீ சாப்பாடு ஊட்டி விடுவ அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என்னால் சாப்பிட முடியல, கையில் அடிபட்டுக்குது, அதனால தனமா ஊட்டி விடுறாங்க. உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆமா அத்தை, அவர் சாப்பிட ரொம்ப கஷ்டப்பட்டாரு, பசிக்கும் இல்லை, அதான் நான் சாப்பாடு கொடுத்தேன், நீங்கள் யாரும் வீட்டில் இல்லை அதனால தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஆ நாங்கள் வீட்டில் இல்லைன்னா என்ன அப்படியே போயிடுவோமா, திரும்பி வரமாட்டோமா, நான் வந்து என் பையனுக்கு கொடுத்துருப்பேன்ல, நீ எதுக்கு கொடுக்குற, எதுக்கு கொடுத்துட்ருக்க, பார்க்கவே அப்படியே வயிறு எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ இப்படிலாம் பேசாத, என்னை ரொம்ப கோவப்படுத்த, எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு கதிர் அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. இங்கே பாருடி, உன்னால என் பையன் சாப்பிடாம போகிறான், எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், நீ வந்த நேரம் தான் என் பையனுக்கு கையில் அடிபட்டிருக்கு, இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எல்லாத்துக்குமே உன் நேரம் தாண்டி சரியில்லை அப்படின்னு வாசுகி சொல்கிறாங்க. ராதிகா அப்படி சிரிக்கிறாங்க. அத்தை நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே உள்ளே போகிறாங்க. போன உடனே கதிர் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்க தனம்மா, அவங்க பேசுனாங்க, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கேன் தனியாக, நீங்கள் சாப்பிட்டு படுங்க ப்ளீஸ், கோவத்தில் சாப்பிடாம படுக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாப்பாடை அப்படி டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்து மறுபடியும் ஊட்டுறாங்க. அதை சாப்பிட்றாரு, சாப்பிட்டு படுக்கிறாரு. எவ்வளோ நல்ல மனசு தனம்மாக்குன்னு.